Hi friends, நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா வெஜிடபிள் அவல் உப்புமா தான் பண்ண போகிறோம். இந்த வெஜிடபிள் அவல் உப்புமாவை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. உப்புமா பண்ணுறதுக்கு ஒரு பவுலில் ஒன்றரை கப் அளவுக்கு சிவப்பு அவல் சேர்த்துக்கலாம். இந்த அவல் வந்து லேசான அவல், கெட்டியான அவலாக இருந்துச்சுன்னா தண்ணி ஊற்றி ஒரு ரெண்டு முறை அலசிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா ஊற வச்சு எடுத்துக்காங்க. இப்போ இது கூட தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து ஒரு முறை அலசி தண்ணியிலேருந்து அவலை நல்லா பிழிஞ்சு எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சிடலாம். இப்போ அடுப்பில் கடாய் வச்சு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, மூணு பச்சை மிளகாவை கீரி சேர்த்துக்கலாம். ஒரு துண்டு இஞ்சியை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலையில சேர்த்து கலந்து விட்டுறலாம். இப்போ இது கூட ரெண்டு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி போட்டு வதக்கி விட்டுறலாம். இப்போ வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதும் இது கூட சின்ன சைஸில் ரெண்டு தக்காளியை பொடியாக கட் பண்ணி போட்டு வதக்கி விட்டுறலாம். இப்போ இது கூட ஒரு கேரட்டை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பச்சை பட்டாணி எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இது கூட கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், தேவையான அளவு உப்பு எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ மூடி போட்டு அடுப்பை மிதமான தீயில வச்சு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷமாக நல்லா கேரட்டு பச்சை பட்டாணி எல்லாமே நல்லா வெந்துருச்சு. இப்போ இது கூட அவலை சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட பொடியாக கட் பண்ண மல்லியில் சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம்.
இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வெந்து ரொம்ப டேஸ்டான வெஜிடபிள் அவல் உப்புமா ரெடி ஆயிடுச்சு. இந்த உப்புமாவை காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.